ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மே மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு சில பல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் நன்மை தரக்கூடிய விஷயங்களா இல்லை கெட்ட விஷயங்களா இருக்கக்கூடுமா அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் கெட்ட விஷயமா இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய ராசி தான் மிதுனம். புதன் பகவான அதிபதியாக கொண்ட காற்று ராசி. இதன் ராசி அடையாளம் இரட்டையர்கள் என்பது அல்ல, இவர்களின் இயல்பு இரட்டைத்தன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் எந்த ஒரு விஷயத்திற்கு முடிவு எடுக்கும் முன் 100 முறை யோசிப்பாங்களாம். அதே போல தாங்க செய்து முடித்த வேலை தொடர்பாக பல முறை தான் செய்தது சரியா தவறா என யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஒரு மனிதனுக்கு நுண்ணறிவு, புத்தி கூர்மை, முடிவெடுக்கும் திறன்கள், திறமைகள் என பலவற்றை தரக்கூடியவங்க புதன் பகவான். இவர் ஆளக்கூடிய மிதுன ராசியினர் இயல்பாகவே எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வத்தோடு செயல்படுவாங்க. இவங்களுக்கு பார்க்க விளையாட்டுத்தனமாக இருந்தாலுமே செயலில் நுணுக்கமும் கருத்துக்களும் அதிகமாக இருக்கும். மேலும் மிகவும் எளிமையாக இனிமையாக மற்றவர்களிடம் பேசுவாங்க. அதன் மூலமாகவே சமூகத்தில் பிறரால் அதிகமாக விரும்பக்கூடிய நபர்களாகவும் இந்த மிதுன ராசினியர்கள் காணப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியினர் கேலி கிண்டல் செய்வதில் வல்லவர்களாக இருப்பாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் தன் கருத்தை தெரிவிப்பதில் முன்னோடியாக இருப்பாங்க. இதனால் எளிதாக காதல் மற்றும் திருமணம் அமையும். இவர்கள் சற்று கூச்ச மனப்பான்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. இருப்பினும் கூட இவர்களின் இனிமையான பேச்சு மற்றும் செயல்பாடு காரணமாக பலரின் இதயத்தை வெல்லுவாங்க. அதனால் காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த மிதுன ராசி சேர்ந்தவங்களுக்கு இனிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையில் தன் துணைவுக்கு முழு ஆதரவையும் அவர்களோடு அதிக நேரத்தையும் செலவிட விரும்புவாங்க. துணையின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால இவர்களிடையே காதல் எப்பொழுதுமே பெருக்கெடுத்து ஓடும். மேலும் மிதுன ராசினர் எந்த ஒரு முக்கிய விஷயத்தையும் குடும்பத்தாரோடு கருத்தை பரிமாறிக்கொள்வாங்க. அவர்களோடு அதிகமாக நேரத்தை செலவிடுவாங்க. நண்பர்களிடம் விசுவாசமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில் பிறந்த பெண்கள் வாயு ராசியை சேர்ந்த ஆண்களையோ அல்லது நெருப்பு ராசியை சேர்ந்த ஆண்களையோ திருமணம் செய்து கொள்ளலாம். காற்று ராசி என்பதால் இவர்களின் மனம் ஒரு இடத்துல நிற்காது. அடிக்கடி தன் முடிவுகளை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. அலைப்பாயக்கூடிய மனதோடு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில் சேர்ந்தவங்க புத்திசாலிங்க. புரிந்து கொண்டு எல்லா விஷயத்தையுமே சீக்கிரமாக செஞ்சு முடிப்பாங்க. அப்படிங்கிறனால நிதி நிலைமை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக கட்டுப்பாடு இருக்கும். அதன் மூலமாக சிறப்பாக சேமித்து பணத்தை பெருக்க நினைப்பாங்க. மேலும் இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்னென்ன நட்சத்திரங்கள்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மிருகசீரிஷம் 3 மற்றும் 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் இந்த நட்சத்திரத்தில் அடங்கியிருக்கு. அதாவது இந்த ராசியில் அடங்கியிருக்கு. மேலும் இந்த மிதுன ராசியின் அதிபதி புதன் பகவான். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீலம், ஊதா, சாம்பல் ஆகிய 3 நிறங்கள் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிறங்களாக சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த 7ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுதுங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் மிதுன ராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்ல உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த 7ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரி விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் குரு சந்திரன் என கிரகங்கள் வலம் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு காரியத்திலும் நிதானமான போக்கை கடைபிடித்து வெற்றி பெறுவீங்க. எதிலுமே கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. சுலபமாக முடிந்துவிடும் என்று நினைக்கும் காரியம் கூட சற்று தாமதமாகலாம். அரசு மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் இருந்து வந்த இழுபறி அகலப்போகுது. தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் அலைச்சலுக்கு பின்னர் நல்லபடியாக நடந்து முடியும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் வரக்கூடும். தீ ஆயுதங்களை கையாளும் பொழுது கவனமாக இருப்பது நல்லதுங்க.
அது மட்டும் இல்லாமல் உதவிகள் செய்யும்போது ஆலோசித்து செய்வது நல்லது. பெண்களுக்கு எதிலுமே கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் கவனம் ரொம்ப தேவை. ஒரு முறைக்கு இருமுறை பாடங்களை படிப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மிருக சிரீஷம் 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவி ஒருத்தரை ஒருவர் விட்டு கொடுத்து போவது பிரச்சனைகளை தவிர்க்க உதவிகரமாக இருக்கும். தெய்வத்தின் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையை பெருக்கச் செய்யுங்க. மேலும் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிறு தடங்கல்கள் வரக்கூடும். நன்மைகளை எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. வெளிநாடு செல்ல விருப்பமுடையவங்க சிறிது காலம் அதை ஒத்தி போடுவது நல்லது. பெண்களுக்கு பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புனர்பூசம் 1, 2, 3 பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனாலுமே அதற்குரிய தக்க வருமானமும் வெகு மதிப்புகளும் கிடைக்குங்க. மேலும் நல்லோர் சிலர் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான, அதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ஆஞ்சநேயரை வணங்கி வர மனதில் தைரியம் பிறக்கும். எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை வந்து மிதுன ராசிக்காரங்க பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஆஞ்சநேயரை தினமும் வழிபட்டுவாங்க. கண்டிப்பாக அவர் உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சிறு சிறு உடல்நல குறைபாடுகள் தோன்றிக்கூடும். உடனுக்குடன் சிகிச்சை செய்து கொள்வது நல்லதுங்க. பேச்சிலும் செயலிலும் நிதானமும் பொறுமையும் ரொம்ப ரொம்ப அவசியம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதால் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாமல் தவிர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அலுவலகத்தில் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரமும் அதிகாரிகளின் பாராட்டுகளும் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ கிடைக்கக்கூடும். வியாபாரத்தில் கடையை விரிவுபடுத்துறதுக்காக பாடுபடுவீங்க. அதிக உழைப்பின் காரணமாக அசதியும் சோர்வும் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகுங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய மிதுன ராசி பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மிக பொறுமையாக நீங்கள் இருக்கணும். வார்த்தைகளை அள்ளி வீசக்கூடாது. முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே நிறைய விதமான பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படிங்கிறனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து அனுசரித்து போகிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே 2. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 9. வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம மிதுன ராசி சேர்ந்தவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய குணங்கள் எப்படி, அவங்க என்ன மாதிரி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க, அவங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய அதிபதி யார், மேலும் அந்த ராசியில் சேர்ந்த நட்சத்திரங்கள் என்ன, உங்களுடைய அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் என்ன என்பதை பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். மேலும் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி நினச்சிங்களோ அந்த விஷயத்த கூடிய விரைவில் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். நன்றி.